வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் எதிர்பார்ப்பு இந்த தொகுதிகள் தான் பெரிய வெற்றி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அதாவது தேர்தல் பெரும் விதத்தில் நடந்து முடிந்திருந்தாலும் கூட அதிமுகவுக்கு குறிப்பான தொகுதிகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி காட்டிலும் நாற்பது தொகுதிகளும் பெரும்பான்மையான பிரச்சாரம் அப்படி இப்படி என்று பலவிதமான வேலைகளை செய்து அதிமுகவை பெரும்பான்மையுடன் வந்து செய்திருந்தார். ஒரு பக்கம் என்னதான் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக படத்தை காட்டி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தாலும் அதற்கு தக்க பதிலடிகளையும் அவர் மேடையிலே வச்சு சம்பவங்களை நிறைய செய்திருந்தார் எடப்பாடியார் என்றும் கூறப்படுகிறது. இது இன்னொரு பக்கம் இருக்க, மறுபக்கம் பெரும் விதத்தில் அதிமுகவும் சரி திமுகவும் சரி பாஜக நாம் தமிழர் கட்சி எல்லாமே நாங்கள் எல்லாரும் நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெறுவோம், பெரும்பான்மையை தொடுவோம் என்று அந்தந்த அரசியல் கட்சிகளும் ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் அதிமுக பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது குறிப்பாக இன்னொரு பக்கமும் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி ஒரு வேலை பார்த்திருக்கிறார். ஏன்னா தேர்தல் நேரத்தில் வேலை செய்தவர்கள் யார் யார், வேலை செய்யாமல் மறுத்து கொண்டு கட்சியை அவமதித்தது யார் யார் என்று அவர்களை ஆய்வு செய்து அவர்களை கட்சி பதவியிலிருந்து நீக்கவும் வேலையும் ஒரு பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அடுத்த கட்டமாக நாம் குறிப்பாக வந்து என்னதான் பல தொகுதிகளை வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வெற்றி பெறும் என்று சொல்லியிருந்தாலும் முக்கியமான தொகுதிகளில் முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா ஆதரவையும் ஒரு உழைப்பையும் கொட்டியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் மூன்று தொகுதிகளை சொல்லலாம். அந்த மூன்று தொகுதியும் பெரும்பான்மை என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா முதற் தொகுதியாக நம்மளுடைய சேலம் சேலம் தொகுதி, எடப்பாடியின் சொந்த ஊராக கருதப்படும் நம்மளுடைய எடப்பாடியின் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் அதிகமாக கவனத்தை செலுத்தினார் என்றும் ஒரு பக்கம் கூறப்படுகிறது. ஏனென்றால் அங்கு பெரும்பான்மையை தொட்டாக வேண்டும், வாக்கு வித்தியாசத்தை நாம் அதிகமாக வைக்க வேண்டும் அப்படின்றது காரணமாகவே சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையில் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வேலை பார்த்தார் என்றும் கூறப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தொகுதி என்னவென்றால் கள்ளக்குறிச்சி தொகுதி. கள்ளக்குறிச்சியை காட்டிலும் பெரும் விதத்தில் வந்து எடப்பாடிக்கு அதிகமாக ஆதரவு இருக்கும். ஏனென்றால் அங்கு வந்து அவர்களுடைய உறவினர்கள், எடப்பாடியின் உறவினர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சேலத்துக்கு பக்கமாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி பெரும் விதத்தில் இருக்கும். அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகுந்த ஆதரவு சேலத்தில் இருப்பதை போல கள்ளக்குறிச்சியிலும் இருக்கு என்பதனால் அங்கேயும் வந்து கவனத்தை செலுத்தினார் அண்ணன் எடப்பாடியார் என்றும் கூறப்படுகிறது. அதன் பிறகு மூன்றாவதாக இருக்கக்கூடிய இடம் பெரும்பான்மையின் ஒரு உச்சகட்டமாக இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிகமான ஆதரவை பெற்றிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அதாவது பொள்ளாச்சி தொகுதி.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் கொங்கு மண்டலத்தின் ஒரு பெரும் விதத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமியார் அங்கு அதிகமாக கவனத்தை செலுத்தி வேலை பார்த்திருந்தார் என்றும் கூறப்படுகிறது. முக்கியமாக அங்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சாரமாக இருக்கட்டும், பரப்புரைகள் மற்றும் எஸ்பி வேலுமணி அவர்களை வைத்து வேலையை நிறைய வந்து செய்ததாக இருக்கட்டும், அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா செய்திருந்தார் நம்மளுடைய எடப்பாடியார். இது மட்டும் இல்லாமல் என்னதான் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓரு தொகுதிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு இருபத்தைந்து தொகுதிகளுக்கு மேற்பட்ட இடங்களில் வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படி இப்படி என்று சொல்லி கொண்டிருந்தாலும் கூட பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று தொகுதிகளில் அமோக வெற்றி அடையும். ஓகேங்களா? அதாவது மற்ற தொகுதிகளை வந்து காட்டிலும் வந்து இந்த ஒரு மூன்று தொகுதி முக்கியமாக பார்க்கப்படுகிறது எடப்பாடி பழனிசாமியால். ஏனென்றால் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட இந்த மூன்று தொகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா குறிவைத்து பேசியிருப்பதாகவும் ஒரு பக்கம் கூறப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு தகவலை கூறியிருந்தாலும் கூட பெரும் விதத்தில் வெற்றி என்பது அதிமுகவுக்கு கிடைக்கப் போகிறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.